வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு என்ன விஷயம் சொந்தமாக கதைக்கிறேன்டா, குறிப்பாக யூரோப் வந்ததுக்கு ஒரு நாளும் தனியாகவே என்னுடைய நடைப்பயணமோ அல்லது பஸ் பயணமோ மேற்கொள்ளவில்லை. காரணம் அந்த இடங்கள் தெரியாது. ஆகையால் இன்றைக்கு ஒருக்கா நான் ஒருக்கா அந்த யூரோப்பில் தனியான ஒரு பயணத்தை வந்து தொடர காத்து கொண்டிருக்கிறேன். வாங்க, அந்த ருமேனியாவில் எப்படியான இடங்கள், அதாவது ருமேனியா வேறு ஆசைப்படுற ஆட்கள் இருக்குது தானே, அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவாக இருக்கும். நான் வந்து நிற்கிறத வந்து ருமேனியா என்ற தலைநகரமான புகாரெஸ்டில் நிற்கிறேன். இந்த புகாரெஸ்டில் எப்படியான ஒரு சில இடங்கள் இருக்குது, அதோட நீங்கள் எப்படியான விஷயங்கள் அறிய விரும்புகிறீர்கள் என்ற வந்து இந்த வீடியோவில் நான் பயிர காத்து கொண்டிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தட்டிடாமல் பாருங்கள். அதோட என்னுடைய யூடியூப் சேனலுக்கும் ஒரு புதுசாக வர்ற ஆட்கள் ஆதரவு ஒன்றை தந்து, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தாங்க. இப்போ ருமேனியா பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை என்ற வந்து ஒரு விடுமுறை நாள் தான். விடுமுறை நாளுன்றபடியாக இங்கே அதாவது நடைபாதைகளில் வந்து வாகனங்கள்ன்ற வருகை வந்து சரியாக குறைவாக இருக்குது. ஆனால் இருந்த போதிலும் ஒரு சில வாகனங்கள் வந்து இந்த நடைபாதை வழியாக சென்று கொண்டிருக்கிற அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. குறிப்பாக இந்த எங்களோட நாட்டில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஞாயிறு விடுமுறை என்ற ஒன்று இருக்குதானே, அதே மாதிரி இங்கேயும் ஞாயிற்றுக்கிழமையில் அதிகளவான மக்கள் வந்து இந்த நடைபாதைகளில் வந்து வெளியில் வரக்கூடிய மாதிரிக்கு இருக்காது. ஆனால் இருந்த போதிலும் ஒரு சில வாகனங்கள் செல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் வந்து ஒரு தலைநகரம், அதாவது ருமேனியாவின் பிரதான சிட்டி, அதாவது கேபிட்டல் சிட்டி என்று சொல்லுவாங்க. அந்த சிட்டியில் நான் நிற்கிறேன். உண்மையிலே இது வந்து சரியான குளிர் கூடின இடம். ருமேனியா பொறுத்த வரைக்கும் சரியான குளிர் கூடின இடம். இந்த ருமேனியான்ற காலநிலை எப்படி இருக்குமென்று சொன்னால் -3, அதாவது -3 என்ற ரீதியில் வந்து இங்கத்தைய குளிர் வந்து குளிர் தென்படக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த குளிர் வந்து குறிப்பாக மாசி மாதத்தோட முடியுமென்ற மாதிரிக்கு இங்கே உள்ள ஆட்கள் வந்து சொல்லினோம். இதுவரைக்கும் அதை பற்றி தெளிவான விளக்கங்கள் எனக்கு இல்லை. ஏனெண்டா நான் வந்து புதுசாக வந்தபடியாக அந்த தெளிவான விளக்கம் எனக்கு இல்லை. பார்ப்போம் இந்த குளிர் காலநிலை எப்படி இருக்குன்ற வந்து நான் ஃபேஸ் பண்ணால் தான் அது இந்த தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், வாகனங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நான் இங்கால நகர்ந்து வர வர இந்த வாகனங்களுடைய வருகையும் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றே சொல்ல போகலாம். ஏனென்றால் நான் வந்து வந்திருக்கிற ஒரு பாலத்தில் நான் நிற்கிறேன். இந்த வளைவு பாலத்தில் நிறைய வாகனங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு தான் வந்து வலிக்கிட்டு இருக்கிறேன். எல்லாமே கற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். நெடுகலும் வந்து நாங்கள் அடுத்தவையை கேட்டு இப்படி போகணுமா அப்படி போகணுமன்ற விஷயம் வந்து அது வந்து எங்களுக்கு சரிவராக உண்டு. எல்லா விஷயத்தையும் எல்லாருமே அறிஞ்சிருக்கணும். இப்போ நான் அறிஞ்ச விஷயங்களை வந்து உங்களுக்கு நான் தெளிவாக தரக்கூடிய மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு யாராச்சும் நீங்கள் ருமேனியா வருவதாக இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. என்னால் ஒரு தமிழன் என்ற ரீதியில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் இங்கே வந்து நீங்கள் உண்மையிலே வந்த ஒரு மாதம் சரியான ஒரு பிரச்சனையை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி இருக்கும். மொழி பிரச்சனை என்ற வந்து நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டிருந்தேன். மொழி பிரச்சனை வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஆகையால் உங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள், அதாவது ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் நடந்தால் ஏதாச்சும் ஒரு உதவி என்னால் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனென்றால் நான் அனுபவித்த விஷயங்களை வச்சு தான் சொல்கிறேன். அப்படி ஒரு சில அனுபவிப்பும் நான் அனுபவிச்சிருந்தேன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் யாராச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் உதவிகள் தேவைப்பட்டால் என்ன தொடர்பு கொள்ளுங்க. அது என்னவா இருந்தாலும் என்னால் செய்ய முடிஞ்சால் நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். நம்பி வர்றேன்னு சொன்னால், அதாவது ருமேனியாவுக்கு நீங்கள் நம்பி வர்றேன்னு சொன்னால் சரியான முறையிலையும் வாங்க, உங்களுக்கு பாதுகாப்பான முறையிலையும் வாங்கன்னு.